தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் யார்ட் ரீமாடலிங் பணிகள் காரணமாக வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இதை பற்றிய தொகுப்பை நம்ம ஏற்கனவே 3 பார்ட்டா போட்டிருப்போம், அதில் நீங்க பார்த்திருப்பீங்க. தற்போது மேலும் சில மாற்றங்களை தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. முன்னதாக அறிவித்த மாற்றங்கள்ல சில மாற்றங்களை செஞ்சு மீண்டும் அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இது தவிர தாம்பரம் ரயில் நிலையத்தில் 3 நாட்களுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்லாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை யார்ட் ரீமாடலிங் பணிகள் காரணமாக தாம்பரம் வழியாகவும் தாம்பரத்திலிருந்து செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதோட ஃபுல் டீடைல்டு வீடியோ நம்ம ஏற்கனவே 3 பார்ட்டா அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ southern railway again some changes பண்ணியிருக்கிறாங்க. பேர்ல் சிட்டி, பொதிகை, உழவன், கம்பன், நெல்லை இந்த மாதிரி நிறைய ட்ரெயின்ஸ் இந்த சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வாங்க எல்லா சேஞ்சஸையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதலாவதாக train number 12693 Chennai Egmore Thoothukudi Pearl City Muthunagar express August 15 மற்றும் 17 ஆகிய 2 நாட்களும் இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அது மீண்டும் திரும்ப பெறப்பட்டு சென்னை எழும்பூரிலிருந்தே ஆகஸ்ட் 15 மற்றும் 17 ஆகிய 2 நாட்களும் தூத்துக்குடி செல்லும் முத்துநகர் புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 12637 Chennai Egmore Madurai Pandian super fast express இந்த ரயிலும் வருகின்ற ஆகஸ்ட் 15 அன்று செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அது திரும்ப பெறப்பட்டு வழக்கம் போல ஆகஸ்ட் 15ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு பாண்டியன் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 12685 Chennai Egmore Thanjavur Uzhavan express முன்னதாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் என அறிவித்திருந்தாங்க. தற்போது மீண்டும் திரும்ப பெறப்பட்டு சென்னை எழும்பூரிலிருந்தே ஆகஸ்ட் 15ஆம் தேதி தஞ்சாவூர் நோக்கி உழவன் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. உழவனை பொறுத்த வரைக்கும் மீதமுள்ள நாட்களில் எந்த மாற்றமே கிடையாது. இதே போலவே train number 12631 Chennai Egmore Tirunelveli Nellai super fast express August 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number 12632 Tirunelveli Chennai Egmore Nellai super fast express August 15, 16 ஆகிய தேதிகளில் திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் 2 நாட்களும் இந்த ரயில் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. செங்கோட்டை செல்லும் பொதிகை எக்ஸ்பிரஸ்ல சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 12662 Sengottai Chennai Egmore Pothigai super fast express செங்கோட்டையிலிருந்து August 15 மற்றும் 16 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் train number 12661 Chennai Egmore Sengottai Pothigai super fast express August 16 மற்றும் 17 ஆகிய 2 நாட்களும் செங்கோட்டை செல்லும் பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number 12634 Kanyakumari Chennai Egmore super fast express கன்னியாகுமரியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. செங்கல்பட்டு எழும்பூர் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 12633 Chennai Egmore Kanyakumari super fast express Chennai எழும்பூரிலிருந்து August 16, 17 ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க.
இந்த 2 நாட்களும் எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே 20666 Tirunelveli Chennai Egmore Vande Bharat express August 16ஆம் தேதி திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை இயக்கப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அது தற்போது மாற்றியமைக்கப்பட்டு முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய வந்தே பாரத் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது தவிர ட்ரெயின் நம்பர் 16175 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் காரைக்கால் கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாளைய தினம் ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை இந்த ரயில் 85 நிமிடங்கள் தாமதமாக தான் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. ஏற்கனவே தாம்பரம் பணிகள் துவங்கியதிலிருந்தே இந்த ரயில் தாமதமாக தான் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. தற்போது மேலும் இந்த தேதிகளை நீட்டிச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை சென்னை எழும்பூரிலிருந்து இரவு 10:25 மணிக்கு தான் புறப்பட்டு காரைக்கால் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. 85 நிமிடங்கள் தாமதமாக புறப்பட உள்ளது. இது தவிர தாம்பரம் ரயில் நிலையத்தில் 3 நாட்களுக்கு எந்த எக்ஸ்பிரஸ் ரயில்களும் நின்று செல்லாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த 3 நாட்களும் தாம்பரம் வழியாக செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தாம்பரத்தில் நிற்காமல் மாம்பலம் மற்றும் செங்கல்பட்டில் நின்று செல்ல உள்ளது. அப்லைன் என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் வரக்கூடிய ரயில்கள் மாம்பலத்திலும், டவுன் லைன் என்று அழைக்கப்படும் விழுப்புரம் மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் செங்கல்பட்டிலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா மெகா பிளாக் ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த 3 நாட்களும் மெகா பிளாக் வந்து தாம்பரத்தில் இருக்க போது இந்த நாட்களில் நிறைய சேஞ்சஸ் ஏற்கனவே பண்ணி அதற்கான அபிஷியலான ஆர்டர் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த 3 நாட்களும் பெரும்பாலான எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தாம்பரத்திற்கு வராது. அனைத்துமே மாற்று பாதையிலும் இல்லைன்னா செங்கல்பட்டு, சென்னை பீச், சென்னை எழும்பூர் இந்த மாதிரி ஏரியாவோட ஷார்ட் டெர்மினேட் பண்ணிட்டாங்க. இருப்பினும் தாம்பரம் வழியாக இந்த 3 நாட்கள் செல்லக்கூடிய ரயில்கள் மாம்பலத்திலும் செங்கல்பட்டிலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இது தவிர ட்ரெயின் நம்பர் 12641 என்று அழைக்கப்படும் Kanyakumari Hazrat Nizamuddin Thirukkural super fast express ரயிலானது ஆகஸ்ட் 14ஆம் தேதி கன்னியாகுமரியில் புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம் வரை வரக்கூடிய அதே வழித்தடத்தில் வந்துவிட்டு அதன் பிறகு வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. பெரம்பூரில் கூடுதல் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. பெரம்பூரில் இரவு 8 மணிக்கு நின்று 8:05 மணிக்கு புறப்பட்டு ஹசரத் நிசாமுதீன் நோக்கி திருக்குறள் புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு தாம்பரம் வழித்தடத்தில் செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பல்வேறு ரயில் சேவைகளில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அதில் கூடுதலாக சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நம்ம 3 பாட்டா ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோல கொடுத்திருக்கிற எந்த சேஞ்சஸுமே கிடையாது. அதுல இருக்கிற சில சேஞ்சஸை தான் இதுல வந்து இப்ப மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.